ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரும் பொங்கலை திராவிட பொங்கலாக கொண்டாடுங்க அப்படிங்கிற வரைக்கும் பேச தொடங்கிட்டாங்க. இவங்களுக்குள்ள ஏன் அந்த ஒரு இன்செக்யூரிட்டி வந்துச்சு? ஒருவேளை தமிழ் தேசியத்தின் எழுச்சி திராவிடத்தை அப்புறப்படுத்திரும் அப்படிங்கிற பயத்தினாலையும் இப்படி எல்லாம் செய்யறாங்களா?
கட்டாயம். நான் வந்து பெரியாரை தூக்கி முன்னாடி வைக்கிறேன், நீ பெரியாரோட சண்டை போடு, அதை தாண்டி திராவிடத்தை பேசாத, அதை தாண்டி கட்சியை பேசாத, கட்சியினுடைய நிறை குறைகளை நீ பேசாத, உன் நேரத்தை எல்லாத்தையும் உன் அறிவை எல்லாத்தையும் உன் வாதத்திறமை எல்லாத்தையும் நீ வந்து பெரியார் இடத்துலயே செலவு பண்ணு.
ஓகே. ம்.
அவர் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார், வாங்கிக்குவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசு நானும் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பெரியாரை முன்னாடி வச்சு பேசுறது இருக்குல்ல, இது ரொம்ப பிளான்டாக நடக்கிற விஷயம்.
அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி தான் வந்து பெரியார பேசுங்க அப்படின்னு சொல்லி விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
அவங்களுடைய பிளானுக்கு நாம பலியாயிட்டுமா? நாம் தமிழர் கட்சியை கேட்கிறேன்.
ம் ம்
ஏன்னா சமீப காலங்கள்ல ஐயா ஈவேராவை பற்றியும் பல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு பல பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள் வரைக்கும் நடத்திட்டோம்.
ம் ம்
அப்போ அவங்க வச்ச பொறியில நாம சிக்கிட்டோமா?
சுபவீரபாண்டியன் வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து மொத்த கூந்தலையும் அந்த முன்னெற்றியில் அப்படி சுருட்டி வச்சிருக்கிற அழகுங்கிறது வந்து படுபயங்கரமானது.
ம்.
அவர் ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார் போல இருக்கு, இல்லைன்னா அப்படிலாம் சுருண்டு இருக்காது முடி, நிறைய வேலை பார்த்துருக்காரு அதுக்கு பின்னாடி.
ம். ம்.
அவரோட ஹேர் ஸ்டைல் எனக்கு பிடிக்கும். அது அதை தாண்டி அவர்கிட்ட ஒன்றும் பிடித்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு.
பெரியாரை பத்தி ஒரு கூட்டம் நடத்தினாரு, என்னன்னு கேட்டா ஹேர் ஸ்டைல் பிடிக்குன்றீங்க.
இல்லைங்க, அதாவது என்னன்னா மாணவர் கூட்டமைப்பு ஏற்பாடு பண்ண அந்த பேச்சு போட்டி சம்பந்தமான ஒரு கூட்டத்தில் அவர் பேசுகிறாப்புல, பேசும்போது அந்த பயலுங்கன்னு பேசுகிறாப்புல, நம்மளை தான் பேசுகிறாப்புல.
ஆமா. ம்.
ஏங்க, சரி அப்படின்னா ரெண்டு பக்கம் சரி, தப்பு அப்படின்னா ரெண்டு பக்கமும் தப்பு, அதை நீ அப்படி பேசணும். நீங்க அங்க அப்படி வந்து பேசிட்டு இந்த மேடையில வந்து எங்களை இப்ப இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன இருக்கு? நீங்க சிம்பதி கிரியேட் பண்றீங்களா? நீங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். ம். ம்.
கருத்துக்களை தானே பேசுறோம், நீ எதிர்கருத்தோட பேசணும், எதிர்கருத்தோட பேசணும்.
கரெக்ட்.
நாங்க இதெல்லாம் இல்லைங்கிறோம், நீ இதெல்லாம் இருக்குன்னு சொல்ற ஆளு ஏன் இருக்குன்னு சொல்லணும்ல?
ம்.
அதற்கான வலிமையை, அதற்கான வாதத்தை திராவிட கூடாரம் இழந்து விட்டது.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
இப்ப நாம வந்து அடுத்து நேரா திராவிட தரப்புக்கு வந்துருவோம். இப்ப நீங்க சொல்ற மாதிரி சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, தினம் தினம் நிறைய போராட்டங்கள் நடக்குது. ஆனா அதை பத்தின பெருசா எந்த ஒரு ஊடக விவாதமும் நடந்த மாதிரி தெரியல. அந்த போராட்டங்களை மக்கள் பார்வைக்கும் ஊடகங்கள் கொண்டு போய் சேர்க்கல. இப்படிப்பட்ட சூழல்ல அடுத்து எங்களுடைய ஆட்சிதான் திமுக ரொம்ப உறுதியா சொல்றாங்க, நம்புறாங்க. நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
அது அப்படி கிடையாது.
ம்.
எப்பவுமே ஜனநாயகத்தினுடைய இறுதி மன்னர்கள் வந்து மக்கள் தான்.
ம். ம்.
அவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான், அவங்க மனநிலையில் என்ன இருக்குதோ அதுதான். அவர்களை சுற்றி தான் தேர்தலும் அரசியலும் தொடர்ச்சியாக இயங்கிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் திமுகவினுடைய அரசினுடைய செயல்பாடுகளில் நிறைய குறைகள், குற்றங்கள், அதே சமயம் வந்து பக்கச்சார்பான அவங்களுடைய முடிவுகள், இது எல்லாமும் வந்து சிக்கல்களாக இருந்திருக்குது கடந்த காலம் இந்த ஆட்சி இந்த ஆட்சியில். அதை தாண்டி நான் ஆல்ரெடி சொன்னபடி நிறைய போராட்டங்கள் இருக்குது, நிறைய தவறுகள் இழைக்கப்பட்டிருக்கு, நிறைய தவறுகள் மறைக்கப்பட்டிருக்கு.
பெரிய அளவில் விளம்பரம் இருக்குது.
ம்.
ஸோ இந்த விளம்பரத்துக்கு பின்னாடி இது எல்லாமுமே மறைஞ்சிருக்குது. இதெல்லாம் மக்கள் வந்து பிரயத்தனப்பட்டு பார்க்கணும், புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும்.
ம். ம்.
ஆனால் ஊடகங்கள் அதை பெருசாக பேசலை அப்படிங்கிறது ஒரு குறை தான். நான் ஏற்கனவே சொன்னபடி
ஊடகங்கள் வந்து ஆளும் அரசால கட்டுப்படுத்தப்படுது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அது எல்லா ஆட்சி காலத்துலையுமே இருக்கும்.
ம். இல்ல, இந்த திமுக ஆட்சியில ரொம்ப கூடுதலா.
ஆனால் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு தீவிரம், ஆமாம், இந்த அளவுக்கு தீவிரமாக இது வரைக்கும் நான் சென்ஸ் பண்ணதில்லை. நம்ம பார்க்குற விதத்தில் நம்மளும் அரசியலில் இருக்கோங்கிற அடிப்படையில் இந்த அளவுக்கு தீவிரமான ஒரு ஒரு கை வந்து இருந்தது இல்லை.
ம்.
திமுக ஆட்சிக்கு அவங்கள குறித்து, அவங்க ஆட்சி குறித்து அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இன்மை இருக்குது. அவங்களுக்கு அவங்க ரொம்ப பலகீனப்பட்டு தான் உண்மையிலே போயிருக்கிறாங்க. ஆனால் என்னன்னா வெளியில வந்து ரொம்ப பலம் வாய்ந்தவனா காட்டிக்கிறதுக்கான தேவை அவங்களுக்கு இருக்குது. அதுதான் காலம் முழுவதுமே இழுத்துட்டு வந்திருக்குது அவங்கள. இந்த ஸ்டால் திரு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அது ரொம்ப தீவிரமாக இருக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து சம்மந்தம் இல்லாமல் பெரியாரை எடுத்துகிட்டு வந்து இங்கே வைக்க வேண்டிய தேவை இருக்குது.
ம்.
கலைஞருடைய தேவை ஏன் உங்களுக்கு இருக்குது? கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இந்த அளவுக்கு பெரியார் பற்றி பேசப்படலை, பெரியார் இந்த அளவுக்கு முன்னிறுத்தப்படலை. ஆனால் ஸ்டாலினுடைய ஆட்சி காலத்தில் அது நடக்குது அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க பிஜேபி அகேன்ஸ்டாக இருக்கிறாங்க, ஸோ அவங்கள வந்து தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக நாங்கள் பெரியாரை முன்னிறுத்துகிறோம், பெரியாரை பற்றி பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியல. உண்மையிலேயே ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு தலைமை வந்து ரொம்ப வீக்காக தான் இருக்குது. ஸோ அந்த தலைமையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இன்னொரு இமேஜ் தேவைப்படுது. அதுக்காக பெரியாரை உள்ளே இழுத்து வைக்கிறாங்க. அதில் இதை தாண்டி அவங்களுக்கு நிறைய லாபங்கள் இருக்குது.
ம். ஒரு அடையாள மீட்பு போராட்டத்துல இருக்கா திராவிடம்? ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி சமீப காலத்துல அதிகமா பெரியார முன்னிறுத்துறாங்க, திராவிடத்தை முன்னிறுத்துறாங்க.
ம்
ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் ஐயா ஸ்டாலின் அவர்கள் வரும் பொங்கலை திராவிட பொங்கலாக கொண்டாடுங்க அப்படிங்கிற வரைக்கும் பேச தொடங்கிட்டாங்க.
ம்
இவங்களுக்குள்ள ஏன் அந்த ஒரு இன்செக்யூரிட்டி வந்துச்சு? ஒருவேளை தமிழ் தேசியத்தின் எழுச்சி திராவிடத்தை அப்புறப்படுத்திரும் அப்படிங்கிற பயத்தினாலையும் இப்படி எல்லாம் செய்யறாங்களா?
கட்டாயம் அது உண்மையும் கூட.
ம்.
இப்போ நீங்கள் சொல்லும்போது திராவிட அடையாள மீட்சின்னு சொன்னீங்க.
ம்.
முதல்ல திராவிடம் அடையாளமாக இருக்கிறதே இங்கே பெரிய பிரச்சனை.
பெரிய பிரச்சனை. ஆமா.
திராவிடம் நமக்கு அடையாளம் கிடையாது. அவங்களுக்கு ஒரு தீவிரமான இன்செக்யூர்னஸ் இருக்க தான் செய்யுது.
ம்.
என்ன அப்படின்னா, குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகாக தமிழ் தேசிய அரசினுடைய எழுச்சி இருக்குல்ல, இந்த எழுச்சி வந்து அவங்கள வந்து ரொம்ப தீவிரமாக பதட்டம் அடைய வைக்குது.
ம். ம்.
அந்த பதட்டத்தை நம்மளால் பார்க்க முடியுது. தொடர்ச்சியாக தமிழ் குறித்து, தமிழ் இனம் குறித்து, அதனுடைய உரிமைகள் குறித்து, இழந்துவிட்ட மாநில உரிமைகள் குறித்து, தமிழர் அரசு எப்படி இருக்கணுங்கிறத குறித்து, தமிழர் தன்னாட்சி குறித்து தொடர்ச்சியாக நிறைய விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம்ல. இதெல்லாம் வந்து இவங்க கடந்த காலத்தில் இழைத்த தவறுகள் இருக்குல்ல, செய்து கொண்ட அரசியல் சமரசங்கள் இருக்குல்ல, இதன் மேலெல்லாம் அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சத்தை உருவாக்குது.
ம். ம். ம்.
ஒரு பெரிய அச்சம் அவங்களுக்கு இருக்கு. ஒரு ரொம்ப திடமான ஒரு எதிர் போட்டியாளர் உருவாகிட்டு இருக்கிறாங்க.
ஐடியாலஜிக்கலா.
ஆ அப்படி உருவாகிட்டு இருக்கிறாங்கிறது திராவிட கூடாரத்தை கட்டாயம் பதட்டம் அடைய வைக்குது.
ம்.
இப்போ நான் இன்னமும் சொல்லுவேன், பெரியார் குறித்து நிறைய உரையாடல்கள், நிறைய கருத்துக்கள், எதிர்கருத்துக்கள், விமர்சனங்கள்லாம் சமீப நாட்களாக நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
இந்த இந்த பத்திரிகைகள்ல நீங்க பார்க்க முடியுது.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. நாமே கூட நிறைய விஷயங்களை முன்னெடுத்திருக்கிறோம்.
ஏன் ஏன் அது அப்படி நடக்குது அப்படின்னா, ரொம்ப பர்பஸ்ஃபுல்லாக பெரியாரை எடுத்து வந்து பெரியாரை நீங்கள் விமர்சியுங்கள் என்று பெரியார் தரப்பே, திராவிட தரப்பே பெரியாரை தூக்கி முன்னாடி வைக்கிறாங்க.
ம். ம். பேசுங்க.
பேசுங்க, பெரியாரை பேசுங்க, பெரியாரை விமர்சிங்க அப்படின்னு சொல்லி முன்னாடி வைக்கிறாங்க.
ம்.
சரி பிரதர், என்னன்னா தனி மனிதர்கள் தலைவர்கள் அப்படின்னு நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லா தலைவர்கள் மேலையும் விமர்சனங்கள் இருக்கும், நிறை குறைகள் உண்டு, அவர்களுடைய காலத்தில் அவர்கள் செய்த தவறுகள் உண்டு, அவர்கள் செய்த நல்லதும் உண்டு. அப்போ எந்த தலைவரும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல.
சரி.
அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க இல்லையா?
உண்மை, உண்மை, உண்மை.
ஒரு தலைவர் விமர்ச விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் அல்ல. ஆனால் விமர்சிக்கிறதுக்கு எல்லா வாய்ப்புகளையும் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தலைவர் வந்து பெரியார். புரியுதா உங்களுக்கு? நீங்க பெரியாரை வந்து எந்த கோணத்திலிருந்து வேண்டுமானாலும் விமர்சிக்கலாம். ஏன்னா அவர் கருத்துல அவரே நிலையா இருந்ததில்லை. தன் வாழும் காலம் முழுவதும் நிறைய கருத்துக்கள் அவரளவில் அவரே முரண்பட்டிருக்காரு. நிறைய என்ன சொல்றது, பக்கச்சார்போடு நிறைய முடிவுகள் அவர் எடுத்திருக்கிறாரு. இப்போ இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் இருக்குது இல்லை, இதெல்லாம் வந்து நமக்கு மட்டும்தான் தெரியுமா அப்படின்னா நம்மளை விட ரொம்ப தெளிவாக அவங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ விமர்சிக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் இருக்கு. பெரியார் வந்து இப்போ பெரியாரை தூக்கி நம்ம முன்னாடி வைக்கிறோம்னா பெரியார் தமிழ் குறித்து என்ன பேசினாரு அப்படிங்கிறத வந்து கட்டாயமாக நம்ம சொல்லுவோம்னு அவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
பெரியார் வந்து பெண்ணிய உரிமைகள் பற்றி பேசும்போது என்ன பேசினாரு நம்ம சொல்லுவோம்னு அவருக்கு தெரியும். பெரியார் வந்து ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில், ரெண்டாவது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் எடுத்தார் அப்படின்னு நம்ம பேசுவோம்னு அவங்களுக்கு தெரியும். இன்னமும் பெரியாரை பற்றி பேசுறதுக்கு எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அவங்க அதை பேசுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. ஏன்னு நீங்கள் யோசிச்சிங்களா?
ம். அப்படியாச்சும் பேசுங்க. அதுவும் கூட ஒரு ஃப்ரீ மார்க்கெட்டிங் மாதிரின்னு நினைக்கிறாங்க அவங்க.
ஃப்ரீ மார்க்கெட்டிங் இல்லை, மார்க்கெட்டிங்னா அதன் விளைவு என்னன்னு நம்ம பார்க்கணும்.
ம்.
நீங்கள் இதை பேசுங்க, ஆனால் இதற்கு பின்னாடி ஒரு சித்தாந்தம் இருக்கு, ஒரு போலி சித்தாந்தம் இருக்கு திராவிடம்னு. அதை கை கொண்டு ஒரு ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு ப்ரெசன்ட்ல. நீ என்ன பண்றேன்னா, நான் வந்து பெரியாரை தூக்கி முன்னாடி வைக்கிறேன், நீ பெரியாரோட சண்டை போடு, அதை தாண்டி திராவிடத்தை பேசாத, அதை தாண்டி கட்சியை பேசாத, கட்சியினுடைய நிறை குறைகளை நீ பேசாத, உன் நேரத்தை எல்லாத்தையும் உன் அறிவை எல்லாத்தையும் உன் வாதத்திறமை எல்லாத்தையும் நீ வந்து பெரியார் இடத்துலயே செலவு பண்ணு.
ஓகே. ம்.
அவர் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவார், வாங்கிக்குவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ பேசு நானும் பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி பெரியாரை முன்னாடி வச்சு பேசுறது இருக்குல்ல, இது ரொம்ப பிளான்டாக நடக்கிற விஷயம்.
சரி. அப்ப அவங்க
அதை தாண்டி பெரியார் உலகம் இருக்குது, நிதி திரட்டல் இருக்குது, ஒரு மார்க்கெட் தான் அது.
எஸ், எஸ்.
பெரியாருக்குன்னு இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, உயிர் போட உயிர் போட பெரியாரை வச்சிருக்க வேண்டிய தேவை இருக்குது, கலெக்ஷன் இருக்குது, இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்குது, இன்ஸ்டிடியூஷனில் சேர்க்கைகள் இருக்குது.
நூறு கோடி ரூபாய் மார்க்கெட்டு.
இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வியாபாரம் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த வியாபாரம் நடந்துக்கிட்டே இருக்கணும்னா பெரியார் மக்களுக்கு தேவையோ தேவையில்லையோ, ஆனா தேவையானவர்னு சொல்லி இங்கே நிலைநிறுத்தப்பட வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த திராவிட திராவிட கூடாரத்துக்கு இருக்கு.
இந்த வியாபாரத்தை முன்னெடுக்கிறவங்க. சரி, இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணி தான் வந்து பெரியார பேசுங்க அப்படின்னு சொல்லி விட்டு வச்சிருக்கிறாங்கன்னு நீங்க சொல்றீங்க.
ம். ம்.
அவங்களுடைய பிளானுக்கு நாம பலியாயிட்டுமா? நாம் தமிழர் கட்சியை கேட்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா சமீப காலங்கள்ல ஐயா ஈவேராவை பற்றியும் பல கடுமையான விமர்சனங்களை முன் வச்சு பல பொதுக்கூட்டங்கள், கருத்தரங்குகள், மாநாடுகள் வரைக்கும் நடத்திட்டோம்.
ம். ம்.
அப்போ அவங்க வச்ச பொறியில நாம சிக்கிட்டோமா? நீ வந்து எங்க ஐயாவை மட்டும் பேசு, ஆட்சி பக்கம் வந்துடாத, அரசாங்கத்தை விமர்சிச்சிடாத, நீ வந்து இங்கேயே சுத்திக்கிட்டு இரு அப்படின்னு அவங்க செட் பண்ண ட்ராப்ல நாம மாட்டிக்கிட்டோமா?
இல்லைங்க. ம். ம். ஓ, மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா தெரியாம மாட்டுறது, ஒரு ட்ராப்ல மாட்டுறதுங்கிறது தெரியாம மாட்டுறது.
சரி.
சரியா? இப்போ வந்து ஒரு எலி வந்து ஒரு பொறியில மாட்டிக்குதுன்னா மாட்டிக்குவோம்னு தெரியாது, அதனால அது மாட்டிக்குது.
ம்.
இப்போ நமக்கு இந்த மாதிரி ஒரு ட்ராப் இருக்குன்னு தெரியலன்னா நம்ம மாட்டிக்கிறோங்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இந்த மாதிரி ஒரு ட்ராப் இருக்குன்னு நானே உங்களுக்கு சொல்கிறேன், அப்போ எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம். தெரியும்.
தெரியும் போது நாங்கள் போய் ஏன் மாட்டுறோம்?
சரி.
நாங்கள் செய்கிறது வேற வேலை. நாங்கள் என்ன செய்கிறோம் அப்படின்னா, நீ முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறியா, என்ன சொல்லி நிறுத்துற? அடையாளம்னு நிறுத்துற.
அவர்தான் தமிழ் இனத்தையே மீட்டு கொண்டு வந்தாருன்னு சொல்ற.
நீ அடையாளம்னு நிறுத்துற, அவரிடமிருந்து தான் எல்லாம் தொடங்கியதுன்னு கொண்டு வந்து நிறுத்துற.
ஆமா.
நம்ம என்ன சொல்கிறோம்? அது தவறுன்னு சொல்கிறோம். பெரியாரை விமர்சிக்கிறோம், பெரியாருடைய முரண்படக்கூடிய இடங்களை விமர்சிக்கிறோம். நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு கட்சி ஆரம்பித்த பிறகு பல ஆண்டுகள் நம்ம பெரியார் பெரிய அளவில் வந்து விமர்சிக்கவே இல்லை, கடந்து வந்தோம். ஆரம்பங்களில் நம்மளே நிகழ்வுகள் எடுத்தோம். அதன் பிறகு ஒரு அழிவு தெளிவு, ஒரு புரிதல் ஏற்பட ஆரம்பிக்குது. பெரிய அளவில் பெரியார் மேலே விமர்சனங்களை வைக்கிறது இல்லை, அவரை வழிகாட்டியாக தான் இருந்தார். ஸோ இந்த மாதிரியான ஒரு அதுலேருந்து கொஞ்சம் விலகுன ஒரு பாதையை தான் நம்ம எடுத்திருந்தோம். ஆனால் ஒரு கட்டத்தில் ரொம்ப தீவிரமாக வந்து பெரியாரை நம்ம நம்மளே பேச வேண்டிய தேவைக்கு ஏன் தள்ளி விட்டாங்க அப்படின்னா, அதுக்கு பின்னாடி இருக்கிறது இவங்களோட இந்த விஷயம்தான்.
ம், ம்.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு நான் வர்றேன். இதுக்கு நம்ம பலியாகிட்டோமா அப்படின்னா உறுதியாக பலி ஆகலை.
ம்.
நீ வந்து ஒன்றை வீக், நீ வீக்கனா இருக்க, ஆல்டர்னேட்டிவ் ஒரு இமேஜை கொண்டு வந்து வைக்கிற. என்னோட வேலைங்கிறது அந்த இமேஜை உடைக்கிறது, முதல்ல உடைக்கணும்.
எஸ்.
அது மட்டும் அல்லாது உன்னுடைய நிறை குறைகளை நான் பேசாம இருக்கேன்னா, நீ என்ன நினைக்கிற அப்படின்னா என்னை இந்த பக்கம் டைவர்ட் பண்ணி விடணும்னு நினைக்கிற.
ம்.
நான் என்ன பண்ண நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் இந்த வேலையும் செய்வேன், கூடுதலாக அந்த வேலையும் செய்வேன்.
ம்.
எதுவுமே எங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது. எங்களுடைய வேலைகள் தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கும்னு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
அதுதான் செய்தி. அதில் நம்ம ட்ராப்ல மாட்டிக்கிட்டோம் அப்படி இப்படிலாம் ஒன்றும் கிடையாது. என்ன சொல்லணும்னா, பெரியாரை வந்து கிட்டத்தட்ட இவங்க வந்து ஒரு பெரிய தவறை செஞ்சுட்டாங்க.
சரி. ம்.
ஏதோ ஒரு விதத்துல வந்து பெரியாரை வச்சு சமாளிச்சிடலாம், இவங்களோட எதிர் நடவடிக்கைகளை விமர்சனங்கள்னு தான் கொண்டு வந்து வச்சது. அன்பார்ச்சுனேட்டா என்ன நட நடந்துருச்சு அப்படின்னா, பெரியாரையே அடிச்சு காலி பண்ணி தாண்டி போற ஒரு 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 இடத்துக்கு அந்த அளவுக்கு வலிமைக்கு இந்த அரசியல் நகர்ந்துருச்சு. புரியுதா உங்களுக்கு?
ஓகே.
இப்ப அதனாலதான் சம்பந்தமே இல்லாம முத்துராமலிங்க தேவருக்கு நிகழ்வு எடுக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ஆஹ் சம்பவங்கள் சம்பவங்கள்லாம் தொடர்ச்சியா நடைபெறுது.
அதுவும் தேவர்னு சாதி பெயரோட போட்டு.
இன்னும் நீங்க கவனிச்சீங்கன்னா எக்கச்சக்க வேலைகள் வந்து திராவிட தரப்புல இருந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏதோ நம்மளை சாட்டிஸ்ஃபைங் பண்றதுக்காக ஒன்று நடந்துட்டே, மக்களை மக்களை திருப்திப்படுத்துறதுக்காக ஒன்று நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? இது எல்லாமுமே உங்களுக்கு என்ன அப்படின்னா இந்த அரசியலுடைய எழுச்சி தான், தமிழ் தேசிய அரசியலுடைய எழுச்சி தான்.
ஓகே. ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி அவங்க என்னதான் ஒரு ட்ராப்பை செட் பண்ண நினைச்சாலும் நம்ம வந்து அதை உடைச்சு முன்னேறிக்கிட்டே தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் ம்
அதை நானும் ஏத்துக்கிறேன். அப்படி சமீபத்துல பெரியாருடைய பிம்பத்தை உடைக்கும் அளவிற்கு நடந்த ஒரு செயல் அப்படின்னா பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து நடந்த ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டம்.
ம்
அதற்கு போட்டியாக நான் ஒரு கூட்டம் நடத்துறேன்னு நாம் தமிழர் கட்சி எங்க கூட்டம் நடத்துச்சோ அதே இடத்துல ஐயா சுப வீரபாண்டியன் அவர்கள் பெரியார் ஒருவர் தான் பெரியார் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டு பேசினாரு.
ம்
அந்த கூட்டத்தை எப்படி பாக்குறீங்க?
பேசினாரா?
பேசினாருன்றதை விட புலம்புனாரு.
இல்லை இல்லை, என்னன்னா
அவர் பேசுனதை கேட்டீங்களா?
நான் கேட்டேன் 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 முழுமையாக கேட்கல, சில இடங்கள் மட்டும் கேட்டேன்.
சொல்லுங்க. ஆ.
என்ன அப்படி என்ன அப்படின்னா, சுபவீரபாண்டியன் வந்து அவரோட ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து மொத்த கூந்தலையும் அந்த முன்னெற்றியில் அப்படி சுருட்டி வச்சிருக்கிற அழகுங்கிறது வந்து படுபயங்கரமானது.
ம்.
அவர் ரொம்ப வருஷமாக ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பார் போல இருக்கு, இல்லைன்னா அப்படிலாம் சுருண்டு இருக்காது முடி, நிறைய வேலை பார்த்துருக்காரு அதுக்கு பின்னாடி.
ம். ம்.
அவரோட ஹேர் ஸ்டைல் எனக்கு பிடிக்கும். அது அதை தாண்டி அவர்கிட்ட ஒன்றும் பிடித்த மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்லை எனக்கு.
பெரியாரை பத்தி ஒரு கூட்டம் நடத்தினாரு, என்னன்னு கேட்டா ஹேர் ஸ்டைல் பிடிக்குன்றீங்க.
இல்லைங்க, அதாவது என்னன்னா அங்கே வந்து அவர் புலம்புறாரு, இந்த மாதிரி பெரியாரை நீங்கள் இப்படி பேசுறீங்களே இது தகுமா, கருணாநிதியை நீங்கள் இப்படி விமர்சனம் செய்கிறீர்களே அது தகுமா, இதெல்லாம் நியாயமா அப்படி இப்படின்னு பேசினாரு.
ஆ.
அப்புறம் இன்னொரு ஆடியோ கூட ஒரு புலம்பல் இருந்தது, யாரும் கண்டுக்க மாட்டேங்கிறீங்க நூத்தி
ஆமா, நான் பெரியாருடைய மொழி கொள்கையை பத்தி நான் ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவுக்கு கீழே நூத்தி எண்பத்தி நாலு பேர் வந்து என்னையும் பெரியாரையும் திட்டி இருந்தாங்க. ஆனா ஒரே ஒருத்தர் தான் நமக்கு ஆதரவா கருத்து சொன்னாங்க. அப்ப மத்தவங்க எல்லாம் ரொம்ப வேலையா இருக்கிறீங்க அப்படின்னு பேசியிருந்தாரு.
இல்லை அதுதான் இப்போ இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ ஏன் அந்த கூட்டம் போட்டாங்க? பெரியார் ஒருவரே பெரியார்னு சொல்லி கூட்டம் போட்டாங்க.
ஆமா, பெரியார் ஒருவரே பெரியார்.
நம்ம என்ன சொல்லி கூட்டம் போட்டோம்? பெரியார் மட்டும் பெரியார் அல்ல, என்னுடைய இனத்துல என்னுடைய முன்னோர்கள் ஏகப்பட்ட பெரியார்கள் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் இந்த செய்தியை இந்த பங்களிப்பை சமூகத்துக்கு கொடுத்துருக்கிறாங்க, இந்த செய்தியை சொல்லியிருக்கிறாங்க. ஆக நீங்க பெரியார் மட்டும்தான் எல்லாம்னு எல்லாம்னு சொல்லாதீங்க, பெரியாரும் ஒருவர்னு சொல்லுங்க, நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். பெரியார் ஒருவரே அப்படின்னு சொல்லாதீங்க, அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறதா நம்ம நிலைப்பாடு ஆதியிலிருந்து இப்போ வரைக்குமே இப்போ வரைக்குமே அதான் நம்ம நிலைப்பாடு.
ஓகே ஓகே.
இப்போ நீங்க பெரியார் தான் எல்லாமே, பெரியார் இல்லைன்னா தமிழன் படிச்சிருக்க மாட்டான், பெரியார் இல்லைன்னா தமிழன் வந்து உடை உடுத்திருக்க மாட்டான் அப்படின்னு சொல்றதெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. ஒரு வரலாற்று தொடர்ச்சி எல்லாத்துக்குமே இருக்கு. சுயமரியாதைக்கு வரலாற்று தொடர்ச்சி இருக்கு, பெண்ணிய விடுதலைக்கு வரலாற்று தொடர்ச்சி இருக்கு, புறநானூறுகள்ல பெண்ணிய கருத்துக்கள் இருக்குது, பெண்ணிய விடுதலை சார்ந்த கருத்துக்கள் இருக்குது, சுயமரியாதை சார்ந்த கருத்துக்கள் இருக்குது. பெரியாருக்கு முன்னாடி பாரதி அது சம்பந்தமா பேசியிருக்கிறாரு. ஈவன் இன்னும் சொல்லணும்னா பெரியார் எந்த லேயர்ல வேலை பார்த்தாரோ அதே லேயர்ல நமக்கு முன்னோடிகள் வேலை பார்த்துருக்காங்க.
ஓகே.
ரெட்டைமலை சீனிவாசன் வேலை பார்த்துருக்காரு, அயோத்திதாச பண்டிதர் வேலை பார்த்துருக்காரு. அவங்க அவங்களுடைய புரிதலுக்கு ஏற்றபடி, அவங்களுடைய நோக்குக்கு ஏற்றபடி சமூகத்தை ரெண்டா பிரிச்சு, அதாவது தாழ்த்தப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் அல்லாதவர், இப்படி பிரிச்சு அவங்க சமூகத்தை அணுகிருக்கிறாங்க, வேலை பார்த்துருக்காங்க. பெரியார் வந்து என்ன பண்ணாரு? பார்ப்பனர், பார்ப்பனர் அல்லாதவர்னு பிரிச்சு வேலை பார்த்தாரு. அப்ப இது ஒன்றும் புதுசு கிடையாது, அது ஒரு மாடல், ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு மாடல். அதுல நீங்க உங்களுடைய கருத்துக்களை ஏற்றி நீங்க வேலை பார்க்குறீங்க. பெரியார் வந்து எதுக்குமே தொடக்கம் கிடையாது, எதுக்கும் முடிவும் கிடையாது. பெரியார் அந்த காலகட்டத்துல இருந்த ஒரு அரசியல் சூழல், சமூக தேவைக்காக அவரளவில் முடிந்த பங்களிப்பை செய்த ஒரு ஆள், அவ்வளவுதான் அது. அதே மாதிரிதான் அவங்க அவங்களும் செஞ்சிருக்காங்க, ஒவ்வொரு தலைவர்களும் செஞ்சிருக்கிறாங்க. இப்ப என்ன பெரிய பிரச்சனைனா, இந்த எல்லா தலைவர்கள் செய்ததையும் பின்னுக்கு தள்ளிட்டு பெரியார் மட்டும்தான் எல்லாத்தையும் செய்தார்னா அந்த பிம்பத்திற்கு பின்னாடி எல்லாத்தையும் குழி தோண்டி புதைக்கிறது இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஒரு அரசியல் நோக்கம், ஒரு அரசியல் லாபம் இருக்கு.
ம்.
அந்த லாபத்தை தான் நாங்க உடைக்கிறோம். அந்த வேலை தான் உங்களை ஆட்சி அதிகாரத்துல இத்தனை ஆண்டுகள் வச்சு காப்பாத்திட்டு இருக்கு.
கரெக்ட்.
சோ இதை நம்ம உடைக்கணும்.
ம்.
நம்மளுக்கு அதுதான் கோபமே தவிர மற்றபடி பெரியார் பெரியார் நல்ல விஷயங்கள் சில செஞ்சிருக்காரா? உறுதியா செஞ்சிருக்காரு, மறுக்கிறதுக்கு இல்லையே.
ஏத்துக்கிறோம் தான் நாமளும் சொல்றோம்.
உறுதியா ஏத்திருக்கோம். சாதிக்கு எதிராக வேலை பார்த்திருக்கிறாரா? வேலை பார்த்திருக்கிறாரு. ஆனா அதுல நிறைய விமர்சனங்கள் உண்டு, அது வேற, விமர்சிக்கிறதுங்கிறது வேற. பட் அவருடைய பங்களிப்பை மறுக்கலையே, தமிழர்களாகிய நாங்கள் எங்கேயுமே மறுக்கலையே.
ம். ம்.
நீ ஏன் எனக்குள்ள திணிச்சுக்கிட்டே இருக்க?
ம்.
நீ ஏன் எனக்கு வந்து
ஒருவேளை ஒருவேளை அந்த அடையாளம் சிதைஞ்சு போயிருச்சுன்னா நம்முடைய அதிகாரத்துக்கு ஆபத்து வந்துரும்ன்றதுனால திரும்ப திரும்ப முன்னிறுத்துறாங்க.
ஆமா, அதுதான் அதுதான் உண்மை. அப்போ ரொம்ப ஜென்யூனா நீ அந்த வேலையை செய்யல, உனக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. அந்த பின்பம் இருக்கிற வரைக்கும் தான் அந்த சித்தாந்தம் இருக்கும், அந்த சித்தாந்தம் இருக்கிற வரைக்கும் தான் அது பேசி பேசக்கூடிய கட்சிகள் இருக்கும், ஆட்சி அதிகாரம் இருக்கும்னா அது விட்டு வைக்கிறதுக்கு இல்லையே.
கரெக்டு கரெக்டு.
ம்
இப்ப நீங்க குறிப்பிட்ட மாதிரி நம்ம ஐயா வந்து புலம்பி இருந்தாரு, யாருமே வந்து என்ன எனக்கு ஆதரவா பேச வரல அப்படின்னு.
ம்
என்ன ஆச்சு, நம்ம ஐயாவை எல்லாரும் கை விட்டுட்டாங்களா?
ம் இல்ல அப்படி இல்லை, அவர் தொடர்ச்சியா செய்யற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. அவர் மட்டும் என்ன பேசினார்? அதற்கு முன்னாடி ஏதோ ஒரு மாணவர் கூட்டமைப்பு ஏற்பாடு பண்ண அந்த பேச்சு போட்டி சம்பந்தமான ஒரு கூட்டத்தில் அவர் பேசுறாப்ல.
ஆமா.
பேசும்போது அந்த பயலுங்கன்னு பேசுறாப்ல, நம்மளதான் பேசுறாப்ல.
ம்.
ஏங்க சரி அப்படின்னா ரெண்டு பக்கமும் சரி, தப்பு அப்படின்னா ரெண்டு பக்கமும் தப்பு. அதை நீ அப்படி பேசணும். நீங்க அங்க அப்படி வந்து பேசிட்டு இந்த மேடையில வந்து எங்களை இப்ப இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்றதுல என்ன இருக்கு? நீங்க சிம்பத்தி கிரியேட் பண்றீங்களா? நீங்க நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
ம். ம். ம்.
கருத்துக்களை தானே பேசுறோம், நீ எதிர்கருத்தோட பேசணும், எதிர்கருத்தோட பேசணும்.
கரெக்டு.
நாங்க இதெல்லாம் இல்லைங்கிறோம், நீ இதெல்லாம் இருக்குன்னு சொல்றாள், ஏன் இருக்குன்னு சொல்லணும்ல.
ம்.
அதற்கான வலிமையை, அதற்கான வாதத்தை திராவிட கூடாரம் இழந்து விட்டது,
சரியா சொன்னீங்க. இப்ப ஆமா, இப்ப செலக்டிவா சில விஷயங்களுக்கு மட்டும்தான் அவங்க பதில் சொல்றாங்க.
உடஞ்சிருச்சு, அது மொத்தமா உடஞ்சிருச்சு.
நாம வந்து பல புதிய விமர்சனங்களை கடந்த ஓராண்டுகளா ஈவேரா மேல முன் வச்சுக்கிட்டே வரோம். குறிப்பா வந்து அவரு இஸ்லாமிய கிறிஸ்தவர்களை வந்து இந்த நாட்டை விட்டே வெளியே போங்க அப்படின்னு சொன்னாரு. ஆப்கானிஸ்தானுக்கு போங்க, பாகிஸ்தானுக்கு போங்க அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. இதற்கெல்லாம் உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்டா அதற்கு எந்த ஒரு பதிலும் வந்த மாதிரி தெரியல.
திரும்ப திரும்ப வந்து அவர் யார் தெரியுமா, அவர் சாதி ஒழிப்புக்காக போராடினாரு, அவர் தான் முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தாரு அப்படின்னு செலக்டிவா ஒரே பதில மட்டும்தான் திரும்ப திரும்ப சொல்றாங்க. அதெல்லாம் இருக்கட்டும்பா, இதுக்கு என்ன சொல்றான்னா வாயை திறக்க மாட்டேங்கிறாங்க.
பதில் இல்லை சொல்ல மாட்டாங்க, பதில் இல்லை அவங்கள்ட்ட.
ஆமா. ம், ம்.
அதாவது என்னன்னா, தான் இத்தனை நாள் கட்டி வச்சிருக்கிற அந்த புனித பிம்பம் இருக்குல்ல பெரியாரை பத்தி, உண்மையிலே இவங்க தான் சங்கி.
<laughs>
அதாவது என்னன்னா, கடவுளை கேள்வி கேட்காத அப்படின்னு வேதங்கள் சொல்லுது, இந்துத்துவம் அது எல்லா மதங்களும் போட்டு தான் சொல்லுது. அது மதவெறி, அதை அப்படி நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இந்துத்துவத்துல இன்னமும் அது இந்தியாவுக்குள்ள மிக தீவிரமா இருக்குது. அது இந்துத்துவம்னு நம்ம சொல்றோம், பாசிசம்னு சொல்றோம். கடவுளை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு மனிதர்களுக்கு அருகதை இல்லை, அனுமதியும் இல்லை அப்படின்னு சொல்றோம். அதை தான் வேதங்கள் நமக்கு போதிக்குது. அதே வேலைதான் நீயும் பாக்குற, பெரியாரை பத்தி கேள்வி கேட்காதாங்கிற.
கரெக்ட்.
ஏ பெரியாரே என்னை கடந்து போங்கன்னு தான் சொல்றாரு, நீ பெரியாரை கேள்வி கேட்க வேண்டாம்னு சொல்றீங்க.
ம். நானே சொன்னாலும் அறிவு பெருசு.
அப்போ நீங்க வந்து ஏன் பெரியாரை கேள்வி கேட்க வேண்டாம்னு நீங்க சொல்றீங்க? அல்லது பெரியார் குறித்து கேட்கப்படுகிற நியாயமான கேள்விகளுக்கு ஏன் நீங்க பதிலளிக்க மறுக்கிறீங்க அப்படின்னா பதில் இல்லை. ஏன் பதில் இல்லைன்னா, சமூகத்திற்கு அதெல்லாம் பெரியார் செய்த தவறு அல்லது தவறா பேசப்பட்ட கருத்து, ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு, ஒரு ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்திருக்கு. அது மிஸ்டேக் நடந்திருக்குன்னு ஒத்துக்கிறதுல உங்களுக்கு என்ன கௌரவ குறைச்சலுங்கிறேன். உங்களுக்கு என்ன பிரச்சனை?
<laughs>
தப்பு நடந்துச்சு, ஆமா தப்பு நடந்துருச்சுங்க, இந்த இடத்துல தவறா பேசிட்டார், ஆமாங்க தவறா பேசிட்டாருங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ம். கௌரவ குறைச்சலா பாக்குறாங்களா?
மனிதர் தானே பெரியாரு. எந்த எந்த விதத்திலும் எல்லா மனிதனுக்கும் குறை நிறைகள் இருக்கும் தானே, எல்லா தலைமைக்கும் குறை நிறைகள் இருக்கும் தானே, அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது தானே சரி.
கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
இன்னும் சொல்லணும்னா பகுத்தறிவு பேசுற நீ அதை இப்போ எனக்கு இப்போ பகுத்தறிவு நீங்க பேசுறீங்க, சரி, எது பகுத்தறிவு? மதுவுக்கு எதிராக, கல்லுக்கு எதிராக தோப்பில் இருக்கிற தென்னை மரங்களை வெட்டுகிறார் யாரு?
ம். அதை இன்னைக்கு வரைக்கும் பெருமையா பேசுறாங்களே.
பெரியார் வெற்றார். வட மாநிலங்கள்ல இதே மாதிரியான போராட்டம் நடக்குது, அங்க ஈச்ச மரம் வெட்டப்படுது.
ரைட்.
சரியா? ஈச்ச மரம் வெட்டப்படுதுன்னா அதுல ஒரு இருக்கிற நியாயத்தை நம்மளால புரிஞ்சிக்க முடியுது, ஏன்னா அதனுடைய பயன்கள் மிக குறைவு.
ஆமா.
ஆனா தென்னை மரத்துல கல் மட்டும் இல்லை, இளநீலிருந்து, தேங்காயிலிருந்து, ஓலையிலிருந்து, அந்த பன்னாடை சொல்லுவாங்களே அந்த பன்னாடையிலிருந்து எல்லாவற்றிலையுமே உங்களுக்கு வந்து பலன் இருக்கு.
தேங்காய்.
சரியா? ஒரு தென்னை மரம் வளர்ந்து காய் காய்க்கணும்னா பழைய மரங்கள்லாம் கிட்டத்தட்ட பத்து வருஷம் எட்டு வருஷம் ஆகும். அது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இருக்கக்கூடிய ஒரு மரம். பகுத்தறிவு இருக்கிறவன், பகுத்தறிவுன்னு சொல்றாங்களா, அதுக்காக சொல்றேன், பகுத்தறிவு இருக்கிறவன் அந்த வேலையை பார்ப்பானா? புத்திசாலின்னு ஒருத்தன் இருக்கான்னா அவன் என்ன பண்ணுவான்? வேலி போட்டு இங்க யாரும் கல் எடுக்கக்கூடாதுன்னு சொல்றதோட முடிச்சுக்கணும்.
கண்டிப்பா.
இது பார்த்தா பகுத்தறிவுவாதி செஞ்ச செயல் மாதிரி தெரியல, அடிப்படை அறிவியல் அவன் செஞ்ச செயல் மாதிரிலாம் இருக்கு.
ஐநூறு தென்னை மரங்களை வெட்டுங்க.
வெட்டுங்க அப்படிங்கிறது எப்படி? ஒண்ணு. ரெண்டாவது வந்து பெண்ணிய கருத்துக்களை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை, சமமாக நடத்தப்படணும். என்ன சொல்லணும்னா ஈக்குவலைஸ் பண்றதுக்கு பெரிய அளவில் வேலை பார்க்குற கட்சியை சமூகத்தில் இன்றைய காலகட்டத்தில் நாம் தமிழர் கட்சி தான். நீங்கள் பெண்ணியத்துக்கு எதிராக கருத்து பேசின கருத்துக்களை நாங்கள் ஆதரிக்கிறோம், அக்செப்ட் பண்ணுறோம், பிரச்சனை கிடையாது. கர்ப்பப்பையை எடுத்துக்க சொல்றீங்க, சரியா?
ம்.
காரணம் என்ன சொல்கிறீங்க? தொடர்ச்சியாக பெண்கள் குழந்தை பெற ஒரு மிஷினாக மாறிட்டாங்க. அவங்க அதுக்காகவே அதிக நேரத்தை செலவு பண்ணுறாங்க. அதுக்காகவே வந்து அவங்களுடைய வாழ்நாளில் பாதி போயிடுது. அது அப்படி இருக்கக்கூடாது. மாற்று கருத்தே இல்லை, நூறு சதவீதம் ஒத்துக்கிறோம். சரியா? அதை சொல்கிறது வேற, கருப்பையை வெட்டிக்கங்கன்னு சொல்கிறது எப்படி?
ம். அதுக்காக கருப்பையவே நீக்கிருங்க.
குழந்தை குறைவாக பெற்றுக்கங்க, உங்கள் வாழ்க்கையில் கவனம் செலுத்துங்க, படிப்பில் கவனம் செலுத்துங்க, வேலையில் கவனம் செலுத்துங்க, முன்னேற்றத்தில் கவனம் செலுத்துங்கன்னு பேசுகிற வரைக்கும் சரிங்க. கருப்பையை வெட்டிக்கணும்னா அது எப்படிங்க? அது
ம். கரெக்ட்.
இப்போ முடி வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சுப வீரபாண்டியன் அவர்கள் மாதிரி முடி இருக்குது, ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
உங்களுக்கு ஏன் அவர் முடி மேல அவ்வளோ கண்ணு? ரொம்ப பிடிக்கும்.
அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு மாதிரி சிக்காக இருக்குது, லாங்காக இருக்குது ஹேரு, கட் பண்ணா நல்லா இருக்குன்னா முடிய வெட்டுன்னு சொல்லு, அதானே சரி.
ஆமா.
தலையை வெட்டுன்னு சொல்லக்கூடாதுல்ல. முடி சரியில்லைங்கிறதுக்காக தலையை வெட்டுன்னு சொல்லக்கூடாதுல்ல. அது எப்படி பகுத்தறிவு?
கரெக்ட். ம், ம்.
இப்போ பெண்கள் விஷயத்துல பார்க்குறோம், அந்த கல் சம்மந்தமான விஷயம், ஏகப்பட்ட விஷயங்கள்ல அவர் அப்படிதான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கிறாரு.
ஆமா. கரெக்ட்.
அப்போ அதெல்லாம் வந்து சில பேர் சொல்லுவாங்க, இதெல்லாம் நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், பெரியார் இந்த தன்மையில சொன்னாரு, அந்த தன்மையில சொன்னாரு. இல்லை, அதெல்லாம் எனக்கு புரியுது, அது பிரச்சனை இல்லை, அந்த கருத்தெல்லாம் எங்களுக்கு புரியுது, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறோம்.
ம். அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ஆனா ஒரு ஒரு தலைவனா வந்து நீ என்ன மாதிரி பேசணும்னு ஒன்று இருக்குல்ல, எதை சொல்லணும்னு ஒன்று இருக்குல்ல.
எஸ்.
இப்போ நீங்க விளக்கி இதை நான் நான் விளக்க உரை என்ன, இது சங்க இலக்கியம் எழுதிட்டாரு பெரியார், விளக்க உரை.
<laughs>
நீங்க பெரியார் ஒன்று பேசுவாராம், அதுல இருந்து நமக்கு ஒன்று புரியுமா, நம்ம புரிஞ்சதை வச்சு கேள்வி கேட்போமா? அப்ப இடையில இடையில இருக்கிற ஒரு ஆள் வந்து இல்ல அவர் அப்படி சொல்லலை எப்படின்னு சொல்லி விளக்க வர சொல்லுவாங்களாம்.
அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது.
இவர் என்ன சங்க காலத்துல வாழ்ந்தாரா, பழந்தமிழ்ல பேசினாரா, என்ன ஒன்னா சொல்லு. ரொம்ப லிட்டரலா மக்களோட கனெக்டான ஒரு ஆளுங்க பெரியார்.
ஆமா, ஆமா.
ரொம்ப மக்களுடைய வழக்கு மொழியில, இயல்பு மொழியில, கெட்ட வார்த்தைகளை கூட பயன்படுத்தி கம்யூனிகேட் பண்ண மக்களோட.
மக்கள் மொழியிலேயே பேசினாரு. ஆமா.
அவர் பேசுறதே புரியலன்னு நீ ஒரு பொழிப்புரை நீ கொடுக்குற அப்படின்னா, நீ ஒரு விளக்க உரை கூட கொடுக்குற அப்படின்னா அது தப்புன்னு தான் சொல்ல முடியும்.
நீ சமாளிக்கிற, முட்டு கொடுக்குற.
வேற என்ன சொல்ல முடியும்? சமாளிக்கிற, முட்டு கொடுக்குற, அவ்வளவுதானே. அதுல வேற என்ன இருக்குது?
சரி, இறுதியா உங்களை பத்தி ஒரு கேள்வி.
ம்
நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு பேட்டி கொடுக்குறீங்க.
ம்
ஏற்கனவே நீங்க கொடுத்த பேட்டிகளோட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் படிச்சிருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியிலேயே ரொம்பவும் அமைதியா ஆக்கப்பூர்வமா பதில் சொல்றது துருவம் தான் அப்படின்னு பல வரவேற்பான கமாண்டுகள்லாம் இருந்துச்சு.
ம்
ஏன் இவ்வளோ பெரிய கேப்? அந்த கமாண்ட் எல்லாம் எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்லை அப்படி இல்லைங்க. இல்லை இல்லை பா பார்க்குறது சரிதான். ஆனால் நாம் தமிழர் கட்சியில் நிறைய பேர் இருக்கிறாங்க, நம்ம மட்டும் இல்லை, நிறைய தம்பிகள் இருக்கிறாங்க, நிறைய புது புதிய புதிய நிறைய புதிய தம்பிகள் வர்றாங்க, மிகுந்த கருத்து செறிவோட பேசுகிறாங்க, கட்சி நாளுக்கு நாள் வளருது.
இல்ல இல்ல, எல்லாரும் இருக்கிறாங்க. அமைதியா அமைதியா ஆஹ் வராங்க வராங்க. ஆமா,
அந்த ஸ்பேஸில் எல்லாருமே இருக்கிறாங்க. அது ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. மேபி பிடிச்சவங்க அப்படி சொல்லியிருக்கலாம், அது ஒன்றும் சிக்கல் இல்லை. மற்றபடி நான் கமெண்ட்ஸ்லாம் படிக்கிறேன் படிக்கிறேன் எனக்கும் உணர்வுபூர்வமாகவே எனக்கும் தொடர்ச்சியாக
ரொம்ப நாள் கழிச்சு உங்களை அந்த பொதுக்கூட்ட மேடையில உங்களுடைய பேச்சை கேட்டவங்க எல்லாம் அவ்வளோ புகழ்ந்து இருந்தாங்க. மிஸ் பண்ணிட்டீங்களா இவ்வளோ பெரிய கேப்?
அது ஒரு ஆ கட்டாயம் கட்டாயம் இது ரொம்ப பிடிச்ச விஷயம்லாம் நமக்கு ரொம்ப அவே இருக்கிறது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்கக்கூடிய ஒரு வேலையாக தான் இருக்குது.
ம்.
முடிஞ்ச அளவுக்கு நம்ம இணைஞ்சு செயல்படுறதுக்கு நம்ம ஆ கண்டிப்பாக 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 தேர்தல் வேலைகள் தொடர்ச்சியாக நம்ம பார்ப்போம்.
இதுக்கப்புறம் எப்படி தேர்தல் நெருங்குது? கண்டிப்பா. ம்.
தொடர்ச்சியாக இப்போது அண்ணனும் சொல்லியிருக்கிறாங்க, தொடர்ச்சியாக வேலைகள் பார்க்கலாம், பிரச்சனை கிடையாது.
சரி.
சில சூழல் காரணமாக கொஞ்சம் விலகி இருக்கிறோம், அது வருத்தத்துக்குரிய செய்தி தான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம், ம். அ ரொம்ப மகிழ்ச்சி. பல கருத்துக்கள விரிவா பகிர்ந்துகிட்டீங்க.
ரொம்ப நன்றி நன்றி.
நன்றி.